தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்துவில் அன்பானவர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? அதாவது இன்று ஆண்டவருடைய திருவுரை காலம், முதலாம் ஞாயிறு. இந்த ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவை பற்றி, பிறப்பை பற்றி நம்ம பேச போகிறோம். அவர் இந்த உலகத்துக்கு எதுக்காக பிறந்தார் என்பது, அந்த இஸ்ரேல் ஜனங்கள் வந்து எப்படி அவரை எதிர்பார்த்தாங்க, எப்படி பல தீர்க்க தரிசனங்கள் சொன்னாங்கன்றதை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ குறிப்பாக எரேமியா இறைவாக்கினர் அதிகாரம் 33 வசனம் 14ல, இதோ நாட்கள் வருகின்றன என்கிறார் ஆண்டவர், அப்போது இஸ்ரேல் வீட்டாருக்கும் யூதா வீட்டாருக்கும் நான் கொடுத்துள்ள வாக்குறுதியை நிறைவேற்றுவேன் என்றார். ஸோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இஸ்ரேல் தேவன் வந்து சொல்லியிருக்காரு. இதை மாதிரி வந்து எரேமியா வந்து சொல்கிறாரு. எரேமியா என்ன சொல்கிறாருன்னா, இதை மாதிரி வந்து ஒரு குழந்தை வந்து பிறக்கும், அந்த குழந்தை வந்து உலகத்தில் உள்ள அனைத்து பாவங்களுக்காகவும் ஏற்றுக்கொண்டு தமக்கு வர தண்டனை ஏற்றுக்கொண்டு இந்த அடிமைத்தனத்திலிருந்து மக்களை காப்பாற்று சொல்கிறார் எரேமியா. ஸோ அது மாதிரி ஆனால் ஏன் அப்படி சொல்கிறாருன்னா, அந்த இஸ்ரேல் மக்கள் வந்து தந்தையுடைய வந்து வார்த்தைகளையும் நியமங்களையும் சட்டத்திட்டங்களையும் அவங்க வந்து கடைபிடிக்கல, முன்னுமுறுத்தாங்க. ஸோ அதனால் ஆண்டவர் சொல்கிறாரு, நான் வந்து ஒரு குழந்தை பாலகனை இயேசு ராஜா வந்து பிறப்பார், இந்த இஸ்ரேல் ஜனங்களுக்காக வருவார் என்றது அந்த இஸ்ரேல் தேவன் சொல்லியிருக்காரு. அதை வந்து எரேமியா இறைவாக்கினர் சொல்கிறாரு. இது பாருங்க, அந்த நாட்களின் அக்காலத்தில் நான் தாவீதில் நீதியின் தளிர் ஒன்று முளைக்க செய்வேன் என்றார். தாவீது பரம்பரையிலிருந்து ஒரு தளிர் ஒன்று முளைக்க செய்வேன் என்று அந்த இயேசு பாலகனை தான் சொல்கிறாரு எரேமியா. அதுலேயே எசேக்கியேல் இறைவாக்கினர் சொல்கிறாரு, எசேக்கியேல் அதிகாரம் 17 வசனம் 22, தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே. அது எசேக்கியேல் இறைவாக்கினர் சொல்கிறாரு, உயர்ந்த கேதுரு மரத்தின் நுனிகளை ஒன்றை நான் எடுத்து நானே நடுவேன், இளங்கொழுந்து ஒன்றை அதன் நுனி கொழும்பிலிருந்து கொய்து ஓங்கி உயர்ந்ததொரு மலை மேல் நான் நடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இங்கே சொல்லப்பட்டது யாருன்னா இயேசுராஜா தான். இயேசுராஜா இந்த சமுதாயத்துக்காக குழந்தையாய் வந்து பாடுபட்டு உழைத்து சிலுவையில் மரிக்கிற வரைக்கும் அவர் இருப்பார், வருவார் என்று சொல்கிறாரு. ஆனால் மக்கள் எதிர்பார்த்தது வந்து இயேசு ராஜா வந்து ஒரு அரசராக வந்து இஸ்ரேல் ஜனங்களை அந்த பாவத்திலிருந்தும் அந்த எகிப்து அடிமையிலிருந்து காப்பாற்றுவாருன்னு நினச்சாங்க. ஆனால் வந்து அப்படி இல்லை. ஸோ அதில் 23ல சொல்கிறா பாருங்க, இஸ்ரேலின் மலை உச்சியில் நான் அதை நடுவேன், அது கிளைத்து கனி தந்து சிறந்த கேதுரு மரமாக திகழும், அனைத்து வகை பறவைகளும் அதை தம் உறைவிடமாக கொள்ளும், அதன் கிளைகளின் நிழல்களில் அவை வந்து தங்கும் என்றார். ஸோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பற்றி தான் இப்போ சொல்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாலகன் பிறப்பார், இஸ்ரேல் மக்களுக்காக பாடுபட்டு எல்லோரும் அவருடைய வார்த்தையை கேட்டு சட்டத்திட்டங்களை கேட்டு அவருக்கு கீழ்ப்படிவார் தான் சொல்கிறார் ஆண்டவர். ஸோ அதே மாதிரி இயேசு பாலகன் வந்து இப்போ பிறக்க இருக்கிறாரு. நீங்கள் எல்லாம் வந்து தயாராக இருக்கணும். எசேக்கியேல் 36:26.
அதில் சொல்றார், நான் உங்களுக்கு புதிய இதயத்தை அருள்வேன், புதிய ஆவியை உங்களுக்கு புகுத்துவேன், உங்கள் உடலிலிருந்து கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு சதையான இதயத்தை பெருத்துவேன்றாரு. ஸோ ஆண்டவர் இஸ்ரவேல் தேவன் என்ன சொல்றாரு? நான் உங்களுக்கு ஒரு குழந்தை பாலகனை தருவேன், அந்த பாலகன் வந்து உங்கள் இதயத்தில் உள்ள கல்லான இதயத்தை எடுத்து விட்டு சதையான இதயத்தை தருவார் என்று சொல்றாரு. ஸோ அது மாதிரி ஆண்டவர் இயேசு இஸ்ரவேல் தேவன் வந்து நம்ம மேலே வச்சுக்கிற அன்பு பாசம், அதனால தான் அவர் என்ன பண்ணுறார், நம்ம எவ்வளோ தான் துன்புறுத்தினாலும் எவ்வளோ தான் முறுமுறுத்தினாலும் ஆனால் ஆண்டவர் இயேசு வந்து உங்களை காப்பாற்றணும் என்ற எண்ணத்தோடு தான் ஒரு குழந்தை இயேசு பாலகனை பற்றி இப்போ பேசுகிறாரு. ஸோ இது பழைய ஏற்பாட்டில் வந்து எரேமியாவும் எசேக்கியேல் வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி இறைவாக்கினர் வருவார் என்று பேசுகிறாரு. அதுதான் இப்போது புதிய ஏற்பாட்டில் லூக்கா நற்செய்தி அதிகாரம் 1 இறைவசனம் 31 இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர் என்று சொல்லியிருக்காரு. ஸோ இயேசு தான் இந்த உலகத்துக்கும் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் வந்து பாதுகாப்பாக இருப்பார், மக்களை வந்து பாவத்திலிருந்து மீட்பார். அண்ட் இஸ்ரேல் ஜனங்கள் எப்படி மக்களுக்காக பாவத்திலிருந்து மீட்புக்காக அடிமைத்திலிருந்து மீட்புக்காக இஸ்ரேல் தேவன் வந்து எப்படி வந்து செயல்பட்டாரோ அதே மாதிரி இப்போ வந்து இந்த இயேசுனுடைய இந்த முதல் வருகை வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய முதல் வருகை மக்களுடைய வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாகவும் மற்றும் பாவங்களிலிருந்து மீட்பிற்காகவும் அவர் வருவார். அதேபோல் நாமளும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை போல் நாமளும் மக்களுடைய அந்த வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருந்து அவங்களுடைய பாவத்திலிருந்து மீட்டு அவங்க விடுதலை அடிமைத்தனத்தில் இருந்த மக்களை மீட்டு பாவத்திலிருந்த மக்களை மீட்டு நம்ம வந்து ஆண்டவருக்கு ஒரு பாதை அமைச்சு கொடுக்க அவர் வழியாக செல்ல நம்ம அனைவரும் பாடுபடுவோம். அது மட்டும் இல்லாமல் இந்திய தேசத்தில் உள்ள அனைத்து மக்களையும் நம்ம ஆண்டவருக்கு சாட்சியாக வாழ நம்ம பாடுபடுவோம். நாமளும் வந்து பிறருக்காகவும் ஏழைகளுக்காக பாடுபடுவோம். ஒவ்வொரு வார்த்தையும் கேட்டு நீங்கள் வந்து ஆண்டவருக்காக வாழ உங்கள் மனதை நீங்கள் பண்படுத்தவும் அந்த கல்லான இதை எடுத்துவிட்டு சதையாக மாற்றி ஆண்டவர் இயேசுக்காக வாழ்வோம். உங்கள் கடவுள் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.